ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் காட்டுப்பாக்கம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக நெமிலிய ஒன்றிய குழு தலைவர் வடிவேல் தலைமை தாங்கினார். மாவட்ட கவுன்சிலர் சுந்தரமால் பெருமாள் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் காட்டுப்பாக்கம், மேல்களத்தூர், செல்வமந்தை, எலத்தூர், மேலகிரி, கீழக்களத்தூர், எலத்தூர், வெளித்தாங்கியபுரம், கோடம்பாக்கம், பெரப்பேரி ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, புதிய மின் இணைப்பு, வேளாண் உபகரணங்கள், முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் உதவித்தொகை, புதுமை பெண் கல்வி உதவித்தொகை திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையான கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கினார்கள். ஒன்றிய குழு தலைவர், மாவட்ட கவுன்சிலர் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து மனுக்கள் மீதான ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து வருகிறார். மக்களுக்கு தேவையான திட்டங்களை சீரிய முறையில் தீட்டி செயல்படுத்தியும் வருகிறார்.
மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையர் அவர்களே, எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தை இன்று துவங்கி.
கிராம பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் நெமிலி மத்திய ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஊராட்சி நாளில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமாறு கே- சொல்லிட்டு அந்த சாவியை பாக்கெட்டில் போட்டு போயிட்டார். நூறு நாள்ல வந்த உடனே அந்த பொட்டியில் என்னென்ன கோரிக்கையை போட்டு.
அற்புத நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பார்த்தீங்கன்னாலும் நிறைய திட்டங்கள். இப்போ ஊரக சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சு கிராமப்புறங்களை இணைப்பு சாலைகள் மேம்படுத்த. அப்படி கிடையாது, மக்களை தேடி அரசாங்கம் நேரடியாக வருகின்றதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி முன்னாடி பார்த்துருக்கவே முடியாது. எல்லா துறை.